உள்ளூராட்சி தேர்தல் பகற்கனவு காணும் சுமந்திரன், விக்னேஸ்வரன் பகிரங்கம். தகாத உறவால் நண்பனை கொன்றவருக்கு மரண தண்டனை. மேம்பாலத்தின் கீழ் இளைஞனின் சடலம், கொலையா விபத்தா? மதுவும் ஒரு உணவுதான், அமைச்சர் கே டி லால்கந்தா. தையிட்டி விகாரைக்கு முன் பதற்றம், எல்லை மீறும் காவல்துறையினர். அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. வைத்தியரின் புகைப்படங்களை கைப்பற்றியிருந்த குற்றவாளி, வெளிவரும் அதிர்ச்சிகர தகவல்கள். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு சபைகளையும் கைப்பற்றுவோம் என தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் பகற்கனவு காண்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் காவி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கில் தங்களுடைய சங்க சின்னத்தையும் முக்கியத்துவப்படுத்தி முன்வைத்தமையால் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியால் நாங்கள் வெளியேறினோம். ஆகவே நாங்கள் தனித்து போட்டியிடுவதாக இப்பொழுது அறிவித்துள்ளோம். தேர்தலின் பின்னர் ஜார்ஜாருடன் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்பது தொடர்பில் ஆராய்ந்து தீர்மானம் எடுக்கப்படும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் சிங்கள ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வினை வழங்க முடியாது. மாறுபட்டதொரு இடதுசாரி கொள்கையை கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தமிழ் மக்களின் ஆதரவு தொடர்ந்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் கள்ளக்காதலால் நண்பனை கொலை செய்த நபருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. சம்பவத்தில் மண்வெட்டியால் அடித்து கொலை செய்ததற்காக நீதிமன்றத்தில் நியாயமான சந்தேகத்திற்கு இடமின்றி குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து பொலனறுவை மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி ருச்சிர வெளிவத்த பிரதிவாதிக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். தனது நண்பரை மண்வெட்டியால் சாகும் வரை அடித்து கொலை செய்ததாக கூறப்படும் வழக்கில் நீதிமன்றத்தினால் குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்ட பிரதிவாதி ஒருவருக்கே இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதிவாதிக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்த மேல் நீதிமன்ற நீதிபதி ருச்சிர வெளிவத்த பிரதிவாதிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நியாயமான சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி கொலை குற்றவாளிக்காக பிரதிவாதிக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதாக கூறி மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதியை கண்டி பல்லேகலையில் உள்ள தும்பர சிறைச்சாலைக்கு அழைத்துச் சென்று ஜனாதிபதியால் தீர்மானிக்கப்படும் திகதி மற்றும் நேரத்தில் அவர் இறக்கும் வரை தூக்கு மேடையில் தூக்கிலிட உத்தரவிடுவதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் முதலாம் திகதி அல்லது அதற்கு அண்மித்த நாளொன்றில் பொலனறுவை மேல் நீதிமன்றத்தின் அதிகார பிரிவிற்குட்பட்டு கவுடுவல்ல பி ஜி ரன்பண்டாவை மண்வெட்டியால் வெட்டி கொன்றதாக கூறி இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு இருநூற்றி தொன்னூற்றி ஆறின் கீழ் பொலனறுவை மேல் நீதிமன்றத்தில் பிரதிவாதிக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். பொலனறுவை கவடுவுள்ள பகுதியைச் சேர்ந்த காமினி ரணவீர என்ற நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பிரதிவாதியான காமினி ரணவீர உயிரிழந்தவரின் மனைவியுடன் கொண்டிருந்த கள்ளக்காதலின் விளைவாகவே இந்த கொலை நடந்ததாக நீதிமன்ற விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. அங்குணுகொல பெலச அபேசேகரகம வீதியில் கீரியகுடல சந்தியில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் ஒரு இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் இருபத்தி மூன்று வயதுடைய அபேசிங்கே விஜயநாயக்கு சந்தீப லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இளைஞனின் மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணுகொல பெலச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரிசியிலிருந்து தயாரிக்கப்படும் சில துணைப் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வேளாண்மை அமைச்சர் கே டி லால்கந்தா அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், அத்தோடு நாட்டின் முக்கிய பயிர்களான அரிசி அல்லது திணையிலிருந்து அதிக துணைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். அரிசியை பயன்படுத்தி மதிப்பு கூட்டி பிஸ்கட், கேக் மட்டுமல்ல மதுபானத்தையும் தயாரிக்க வேண்டும் என்று அமைச்சர் கூறுகிறார். மருத்துவர்கள் என்ன சொன்னாலும் மது ஒரு குழுவினருக்கு உணவு என்றும் அமைச்சர் லால்கந்தா இதன்போது தெரிவித்துள்ளார். அனுராதபுர போதன வைத்தியசாலையின் விடுதிக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து பெண் வைத்தியர் ஒருவரை கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்து தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் குறித்து பல தகவல்கள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த குற்றங்கள் தொடர்பான விசாரணையின் போது கண்டறியப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அனுராதபுரம் மற்றும் கல்நேவ காவல் நிலைய அதிகாரிகள் மற்றும் அனுராதபுரம் சிறப்பு அதிரடிப்படையினரால் கல்நேவ காவல் பிரிவில் உள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் கல்நேவ எலவீதியில் வசிக்கும் முப்பத்தி நான்கு வயதுடையவர் என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் மற்ற காவல் பிரிவுகளில் செய்த குற்றங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருவதால் மேலதிக விசாரணைக்காக அது அனுராதபுரம் தலேகம காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபர் பெண் வைத்தியரின் தொலைபேசியை வலுக்கட்டாயமாக எடுத்து மிரட்டி அதன் கடவுச்சொல்லை பெற்று பின்னர் அதே தொலைபேசியிலிருந்து அவரது புகைப்படங்களை எடுத்துள்ளது தெரிய வந்துள்ளது. அதன்போது சம்பவம் குறித்து யாரிடம் சொல்ல வேண்டாம் என்றும் இது குறித்து யாரிடமாவது சொன்னால் அவரது புகைப்படங்கள் பகிரங்கப்படுத்தப்படும் என வைத்தியரை மிரட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பௌர்ணமி நாளான இன்று விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் குறித்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இடத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்கள் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், எமது நிலம் எமக்கு வேண்டும், சட்டவிரோத விகாரியை உடனே அகற்று, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை பாதுகாப்பு, காவல்துறை அராஜகம் ஒழிக போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை கடந்த மாதமும் குறித்த பகுதியில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் அறுநூற்றி எண்பத்தி நான்கு, வடமேற்கு மாகாணத்தில் ஐநூற்றி மூன்று, மத்திய மாகாணத்தில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று, கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது, வடக்கு மாகாணத்தில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது, வடமத்திய மாகாணத்தில் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது, தெற்கு மாகாணத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு, ஊவா மாகாணத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்து மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஒன்று என பதவிகள் வெற்றிடமாக உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மேலாண்மை சேவையின் உயர்தரங்களில் இருநூற்றி ஐம்பது வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றில் நூற்றி முப்பது மத்திய அரசு பணிகளிலும் நூற்றி இருபது மாகாண அரசு பணிகளிலும் உள்ளதாகவும், எனவே பரீட்சைகள் உடனடியாக நடாத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் அமைப்பின்படி அந்த ஆட்சியர்களுக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறு பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் கேட்டுக்கொள்வதாகவும் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிற பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாக அமில பண்டார மேலும் தெரிவித்துள்ளார்.